Hi friends, welcome to Joshima Samayal. Suzhiyam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா வெளியில் கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு செய்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் ஒரு கப் பச்சரிசி, அரை கப் உளுந்து, இது ரெண்டும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம உள்ளே வைக்கிற தீனி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். மூணு விசிலே கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ விசில்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா தண்ணியும் வடித்து எடுத்தாச்சு. இதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த சூட்லேயே வெல்லம் கரைஞ்சிடும். அப்படி சப்போஸ் கரையலைன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வந்து வடிகட்டி கடலைப்பருப்போட சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த வடிகட்டி சரியாக இறங்கலைன்னு சொல்லிட்டு நான் வேறு ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டேன். இதே மாதிரி இறங்கலைன்னா ஸ்பூனை வச்சு இது பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தண்ணி ஃபுல்லாக வற்றணும். அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ நல்லா வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஆற ஆற நல்லா கெட்டியாயிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அதே பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா ஆறுறதுக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சுக்கிறேன். அதுக்குள்ளே நாம் மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி எல்லா அரிசியுமே அரைச்சி இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா புஃபுன்னு கிளம்புற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்குள்ளே பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துன்னு வந்து சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி இருக்கிற எல்லா பூரணத்தையுமே அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. நமக்கு உருண்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ எல்லா உருண்டையுமே உ உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு வாணலை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதை மாதிரி பூரணத்தை மாவில் டிப் பண்ணி எடுத்து சேர்த்துக்கோங்க. உங்களில் வாணலில் வந்து எத்தனை உருண்டை பத்துமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை மாதிரி ஃபோக்கில் சேர்க்கும்போது ஈஸியாக இருக்கும் மாவு ஒட்டுறதுக்கெல்லாம். இது வரைக்கும் Joshima சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே சரியாக இதாக வேகாது. இப்போ வெந்துடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்றேன். இதே மாதிரி இருக்கிற எல்லா உருண்டையுமே இது மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். Okay, bye. Thank you friends.